நாம நிறைய மெத்தடில் chicken gravy, chicken semi gravy, அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல்னு சொல்லிட்டு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நான் செய்கிற இந்த சிக்கன் pirattal கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். செய்கிற மெத்தட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் அதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க. சாப்பாட்டில் போட்டு நீங்கள் பெரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தாங்க கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அடிக்கடி எங்கள் வீட்டில் நான் செய்கிற ரெசிபியில் இதுவும் ஒன்று. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். ஒரு பேஸ் மசாலா ரெடி பண்ணோங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி ஆட் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாவே இருக்கும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதீங்க, இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருக விடாமல் பார்த்துக்கோங்க. கருக விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக டேஸ்ட்டே மாறி போயிடும். அதுக்கப்புறம் நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு முக்கால் கிலோ சிக்கனில் இந்த மசாலாவில் முக்கால் வாசி ஆட் பண்ணிக்கோங்க. கால் வாசி அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது கூட நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு முழு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு ஸ்ட்ராண்ட் கருவேப்பிலையை முழுசாக ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி பிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மசாலா சிக்கனில் எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சூடான எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா கரண்டியில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் தட்டி வச்சிருந்த இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தில் நான் பாதி அளவுக்கு மட்டும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம மீதம் வச்சுருந்தோம்ல எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த மசாலா அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசனை எல்லாமே போய் வந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்த ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொறுமையாக அதை கிண்டி விடுங்க. மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. யூஸ்வலாக ஒரு ப்ரொசீஜரில் தான் நம்ம செய்வோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி, தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மற்ற ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணுவோம். ஆனால் இதில் சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். அதில் கண்டிப்பாக டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் சொல்லியிருக்கிறது படி அப்படியே செய்யுங்க. மூடி போட்டு வேக விட்டுட்டு அப்பப்போ இடையில கிண்டி விட்டுட்டே இருங்க. சிக்கனில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கும். நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. இந்த சிக்கன் ரெசிபி சிக்கன்லேருந்து வர தண்ணியில் மட்டும்தான் வேகணுமே தவிர நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. ப்ளஸ் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டி வர்ற அளவுக்கு நான் வேக வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கலாம். எனக்கு செமி கிரேவியாக வேணுன்றதுனால நான் நல்லா ட்ரை ஆக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சிக்கன் பிரட்டல் உங்களுக்கு ரெடி ஆகிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை சாதத்தில் போட்டு நீங்கள் பரட்டி சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும், இல்லைனா சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.